கிருஷ்ணனெல்லாம் கேட்க முடியாது, உன்னதான் கேட்க முடியும்.
என்னெல்லாம் நீ கேட்க. இந்த ஜெட்டா ரொம்ப நல்லவன், அக்குமாருக்கு ஐஎஸ்ஐ முத்திரை குத்தப்பட்ட நல்லவன்.
ஓ இந்த அக்மார் நான் இங்கே உட்காந்து பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு போனே முதல்ல அவன் உன் போன்ல இருந்தாண்டா முக்காவாசி நேரம் என்கிட்ட பேசியிருக்கான்.
ஏய் இங்க பாரு, ஏதாவது வண்டி கிண்டி வந்து ஏதாவது பண்ற போறாங்க. இல்ல ஐஎஸ்ஐ அக்குமார்க்கு ஐஎஸ்ஐ அக்குமார் முத்திரை குத்தப்பட்டவன் இந்த ஜெட்ரா.
விளையாடிட்டு இருக்கியா?
அவ்வளவுதான்.
அட ஃப்ராடு பயல, எங்கதான் சுத்தி திரியிறியா நீ?
நான் எங்க சுத்தினா உனக்கு என்ன? உனக்கு வேற வேலையே இல்லையா?
என்ன வேற வேலையே இல்லையா?
நான் பாட்டு வாக்கிங் போயிட்டு இருக்கேன். என்னைய இங்க பாரு, சும்மா ஏமாத்த ஏமாத்த சொல்ல.
ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு போயிட்டு இருக்கீங்களே. என்ன நீ கத்தி கத்தி பேசினா பெரிய இவனா நீ?
எவனா இருந்தா என்னம்மா, உன்னை ஏமாத்தினா கிருஷ்ணனை போய் கேளு. என்னையா கேட்கிற?
கிருஷ்ணன் எல்லாம் கேட்க முடியாது, உன்னதான் கேட்க முடியும்.
என்னெல்லாம் நீ கேட்க முடியாது.
என் வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லு.
நான் உன்னை பார்க்கவே இல்லை. உன் வாழ்க்கை இரு நான் இரு நான் உன்கிட்ட பணம் வாங்கணும்னு சொல்றேன், ப்ரூஃப் கூட நான் எடுத்து வைக்கிறேன் பாரு.
இல்லையா என்கிட்ட வாங்கின காசு பணத்துக்கு பதில் சொல்லு. என்ன உன்னை தேடி சுத்திக்கிட்டே இருக்கணுமா? ப்ரூஃப் என்ற கதையெல்லாம் எனக்கு தெரியாது, உன்கிட்ட தான் நான் கொடுத்தேன்.
நல்லா நொட்டுவீங்க. ஒருத்தன் இழுச்ச வாயா வந்தா பம்பால வைங்க, எல்லாம் நொட்டுவீங்க.
என்ன நொட்டுவீங்க? என்ன நொட்டுவீங்க?
அப்புறம் என்ன, நான் காசே வாங்கலங்கிறேன், ப்ரூஃப் கொடுன்ட்டேன்.
என்ன எப்பறம் என்ன? நீ தான் வாங்கின ஏமாத்துக்கார பையன், நீ தான்டா ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு. இந்த மாதிரி எத்தனை பேர்கிட்ட போய் ஏமாத்திருக்க?
ஜிபே பண்ணியா, ஃபோன் பே பண்ணியா, அக்கௌண்ட்ல பண்ணியா, கையில காசு கொடுத்தா யார் சாச்சு?
கல்யாணம் பண்ணுவான், கல்யாணம் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போட்டு விடுங்க, நான் பாத்துக்கிறேன், கிழிக்கிறேன்ட்டு ஒண்ணுமே பண்ணல. உன்னை பார்த்ததே இல்லைன்னு எப்படிடா பேசுற? அன்னைக்கு அந்த மாதிரி தான் அப்படி பேசுற, இப்ப அந்த மாதிரி அதே மாதிரி பேசிட்டு இருக்க.
நீ வேற யாரும் நினைச்சு என்கிட்ட பேசுற.
என்ன வேற யாரும் நினைச்சு எப்படி பேசுற?
சரி, என் பேர் என்ன? என் பேர் என்ன?
என்ன உன் பேர் ராஜு, எனக்கு தெரியாதா?
ராஜு. என் பேர் ஜெட்ரா.
ஆமா. ஏய் சும்மா என்கிட்ட கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காத, ராஜு தான் உன் பேரு.
என் பேர் ராஜு கிடையாது, என் பேர் ஜெட்ராங்கிறான். அப்புறம் திருப்பி பேசுற
இந்த ஜெட்ரா கிட்ரான்ற கதையெல்லாம் எனக்கு தெரியாது, ராஜுனா ராஜு தான்.
வேற. நீ ராஜுங்கிற எவனோ ஒருத்தன்ட்ட ஏமாத்து விட்டு ஜெட்ராங்கிற என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க. இந்த ஜெட்ரா ரொம்ப நல்லவன், அக்குமாருக்கு ஐஎஸ்ஐ முத்திரை குத்தப்பட்ட நல்லவன்.
ஓ இந்த அக்மார்க்கு கிக்மார்க்குன்ற கதையெல்லாம் எனக்கு வேணாம்.
ஏ அக்குமாருக்கு ஐஎஸ்ஐ முத்திரை குத்தப்பட்டவன் இந்த ஜெட்ரா.
ஏன் சரி இப்படிதான் பணத்தை வாங்கி அங்கங்க சுத்தி திரிஞ்சிட்டு இருப்பியா?
அப்புறம் பணத்தை வாங்கி ஒரு பொருள் வச்சுக்க ஒரு சொல்றது கேளு.
அந்த ஃப்ராடு கம்யூனிட்டியும் காணோம். அந்த ஃப்ராடு கம்யூனிட்டியும் எங்க போய் தொலைஞ்சான்னு எனக்கு தெரியல.
நான் ஃப்ராடுங்காத, நான் தான் சொல்லிட்டேன். ஐஎஸ்ஐ முத்திரை, ஐஎஸ்ஐ முத்திரை, இந்த ஜெட்ரா ஐஎஸ்ஐ முத்திரை.
நீயும் ஏ ஃப்ராடுடா, நீங்க எல்லாம் ஃப்ராடுடா, நீங்க எல்லாம் ஒரிஜினல் ஃப்ராடு, ஒரிஜினல் ஃப்ராடு.
பார், நான் தான் நான் திரும்ப கேட்குறேன், என்ன ஃப்ராடுங்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லு.
அதுதான்
பணம் நீ என்கிட்ட கொடுத்ததுக்கு ஆதாரம் கொடு.
என்ன காரணம்?
நான் உன்கிட்ட பேசுனதுக்கு உன் ஃபோனுக்கு நான் ஃபோன் பண்ணியிருக்கலாம், அந்த நம்பரை கொடு.
அட மானக்கட்டவனே, போனே
என் பேரே உனக்கு தெரியல.
முதல்ல அவன் உன் போன்ல இருந்தாண்டா முக்காவாசி நேரம் என்கிட்ட பேசியிருக்கான்.
பா, என் ஃபோனு என்கிட்ட தான்ப்பா இருக்கு.
உன் போன்ல ஏ உன் போன்ல இருந்தா பேசியிருக்கான், உன் போன்ல இருந்தா பேசியிருக்கான்.
கிருஷ்ணானா கிருஷ்ணானா போய் கேளுப்பா. இந்த பேர் என் ஃபோனு, என் ஃபோன்.
நான் நம்பர் காட்டவா?
சரி, நம்பர் சொல்லு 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 நம்பர் சொல்லு சொல்லு.
நான் நம்பர் காமிக்கவா?
என்ன
9843 எனக்கு தெரியாதா?
9843 என் நம்பரே இல்லை. என் நம்பர் ஃபர்ஸ்ட் 9லேயே கிடையாது.
ஏ சும்மா இந்த கதையெல்லாம் விடாத, இந்த கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காத ராஜு.
என் நம்பர் 8ல் ஆரம்பி 8015 என் நம்பரு. நீ எந்த ஃபோனை வச்சுக்க, ஃபோனை வச்சு கேட்டு பாரு.
நீ ஏதோ விளையாடிட்டு இருக்க, நீ ஏதோ விளையாடிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும்.
ஏம்மா, நான் திரும்பவும் சொல்றேன்,
நீ சும்மா வந்துட்டு என்னோட விஷயத்துல இப்படி பண்ணாத.
திரும்பவும் சொல்றேன், ஐஎஸ்ஐ அக்குமார்க் மைஎஸ்ஐ அக்குமார்க் ஐஎஸ்ஐ அக்குமார் முத்திரை குத்தப்பட்டவன் இந்த ஜெட்ரா.
விளையாடிட்டு இருக்கியா?
அவ்வளவுதான், விளையாட்டுலாம் கிடையாது.
இல்ல விளையாடிட்டு இருக்கியா?
நல்லவன் வல்லவன் நாளும் தெரிஞ்சவன் நான் தான் அந்த ஜெட்ரா.
இல்ல ஒரு பொண்ணு வாழ்க்கை, ஒரு பொண்ணு லைஃபையே வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற, அது பண்ற இது.
ஓ யாரு நீ பொண்ணா? நீ பொண்ணா பஜாரி என்னை போட்டு வந்து இவ்வளவு டார்ச்சர் பண்ற. எவனோ ஒருத்தர் ராஜிகிட்ட ஏமாந்துட்டு
நான் பஜாரி, பஜாரி
மேல கை கூடாது. நான் மேல கை கூடாது.
மாதிரி இன்னும் நான் பண்ணல.
ஒரு நிமிஷம்.
நான் வைப்பேன்.
மேலே கை கூட நான் வந்து பேர் என்ன என் பனியன் போடல, என் ட்ரெஸ்லாம் தெரியுது, மக்கள் பொது இடம், ரோடு, இதெல்லாம் வேணாம், கை வைக்கக்கூடாது.
நான் வைப்பேன் நீட்ட, நான் வைப்பேன், நான் வைப்பேன். 10 பேர் உன்னை பார்க்கட்டும், 10 பேர் உன்னை பார்த்து சிரிக்கட்டும். 5 லட்ச ரூபாய் வாங்கும் போது இழிக்கலையோ? 5 லட்ச ரூபாய் 2 பேரும் சேர்ந்து வாங்கும் போது இழிக்கலையோ?
நான் 5 லட்ச ரூபா வாங்கவே இல்லைங்கிறேன். அப்புறம் திருப்பி திருப்பி நான் வாங்கினேன் வாங்கினேங்கிறேன்.
நீ தான்டா வாங்கின, நீ தான் வாங்கின.
சத்தியமா ஒரு விஷயம் கேளேன், என் அக்கௌண்ட்ல மைனஸ்ல கிடக்கு, டியூ கட்ட முடியாம நான் ஊரு ஊரா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
யோ யோ யோ, நீ அவளுக்கு அனுப்பி விட்டியோ, நீ அவளுக்கு போட்டி விட்டியோ, யாருக்கு தெரியும்?
என்ன யாருமே என்கிட்ட எந்த பொண்ணு நம்பருமே கிடையாது. யாராவது இருந்தா உன் ஃப்ரெண்ட் இருந்தா ஜாயின் பண்ணி விடு, நான் பேசிக்கிட்டு போறேன்.
ஏன் இப்படிதான்? இல்ல இல்ல, இப்படிதான் இப்படிதான் தெரியுறீங்களா?
நிஜமாலுமே எந்த பொண்ணு என்கிட்ட கிடையாது. இங்க பாரு, மேல கை இப்படிதான் வைக்கலாமா? கையை பொது இடம், கையை எடுமா நீ முதல்ல.
இப்படிதான் தெரியுறீங்க, இப்படிதான் தெரியுவீங்களா?
சரி, நான் உனக்கு ராஜி தானே நான்.
இரு, நான் கேமரா எடுக்கிறேன். கேமரா எடுத்து உன்னை நான் என்ன பண்றேன்னு பாப்போம்.
சரி ஏடு ஏடு ஏடு, கேமரா ஏடு.
என்ன எடு எடு எடு.
எப்பா ஒரு பிச்சைக்கார பையில புடிச்சிட்டு 5 லட்ச ரூபா கேட்குறியா?
எந்த பிச்சைக்கார பையன்?
மனசாட்சி இருக்கா?
சரி,
5 லட்ச ரூபா எவ்வளோ பெரிய அமௌண்ட் தெரியுமா?
பணத்தை விடு, பண காசை விட்டுரு. என் வாழ்க்கை, என் லைஃப்க்கு என்ன பதில்?
5 லட்ச ரூபா. உன் லைஃப் யாராவது ஒரு நல்ல மன்மத குஞ்சா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ரைட்டா? நான் வந்து என்ன மாதிரி இருக்கேன், எவனோ ஒரு ஏமாத்திட்டேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்.
எனக்கு என் கிருஷ்ணா, எனக்கு என் கிருஷ்ணா தான் வேணும்.
இது அந்த புல்லாங்குழல் ஊதுவார் அந்த கிருஷ்ணனா? சிரிக்காம சொல்லுங்க, புல்லாங்குழல் ஊதுற கிருஷ்ணன் தானே வேணும்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு என் கிருஷ்ணா கொண்டு வந்து நிறுத்திட்டு நீ போ.
அப்புறம் என்ன? ஏ கிருஷ்ணா, ஏ கிருஷ்ணா, இந்த புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கி நான் சொல்லிவிட்டேன். ஆளை சிரிப்பு வருது பாத்தியா? உன்னோட காதலன் பேரை சொல்லும்போது உனக்கு சிரிப்பு வருது, எனக்கு வேதனையா இருக்கு.
ஏன்னா நீங்க எல்லாம் என்னை வச்சு கலாய்க்கிறீங்கடா.
நான் உன்னைய கலாய்க்கவே இல்லைம்மா, சத்தியமா நான் உன்னை கலாய்க்கலம்மா.
மனசாட்சியே இல்லாம பிளான் பண்ணி ஒரு பொண்ணு லைஃபை எப்படிலாம் நம்ம கெடுக்கலாம், எப்படிலாம் குட்டையை குழப்பலாம் அப்படின்னு திரியுவீங்களா?
பாரு, ஏன் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருமா, பாக்கெட்ல ஒத்த ரூபா காசு இல்லை, 5 லட்சம் கேட்கிற.
அப்படின்னு திரியுவீங்களா? ஒரு பொண்ணு லைஃபை எப்படிலாம் கெடுக்கலாம், அவகிட்ட இருந்து எப்படிலாம் பணம் போடுங்களா, எப்படிலாம் ஆக்டிங், நீ தான் ஆக்டிங் சொல்லி கொடுத்த டேரக்டரா அவனுக்கு?
டேரக்டரா
அந்த ஃப்ராடு கம்யூனிட்டி போனே எடுக்க மாட்டான். நீ என்னன்னா சுத்தி திரியிறியா?
எம்மா பிராடு பிராடு நீ எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிற, ஒரு மனசாட்சியோட பேசணும்.
ஃப்ராடு தான்டா நீங்கெல்லாம், ஃப்ராடு தான். எனக்கு மனசாட்சி இல்லையா?
ஆமா, எவனோ ராஜி, ஆதார் கார்டு பாரு, என் ஆதார் கார்டுல ஜெட்ரான்னு தான் இருக்கு.
எனக்கு மனசாட்சி இல்லையா? உங்களுக்கு மனசாட்சி இல்லையா?
நீ ராஜி ராஜிங்கிற
எந்த ஆதார் கார்டு, எந்த ஆதார் கார்டு பாரு, இந்த கார்டு பாருல என்கிட்ட நீ சொல்லாத.
என்ன கவர்மெண்டே என்ன ஏமாத்துதா? என் பேரு ஜெட்ராங்கிற, அப்புறம் ராஜி ராஜிங்கிற, எவன் ராஜி?
என்ன கவர்மெண்ட்? நீ நீங்க என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்க, நீங்க தானே என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்க.
சரி ரைட்டு, இப்போ உனக்கு என்னதான் வேணும்? என்கிட்ட என்ன வேணும்?
எனக்கு என் பணம் வேணும், இல்லைன்னா எனக்கு என்னோட பணம் வேணும்.
உன் பணம் வேணா நான் வாங்கல. அடுத்தது அடுத்தது வேணும்.
நீங்க தான் பிளான் பண்ணி வாங்கினது இல்லையா?
சரி அடுத்தது, சரி அடுத்தது பணம் இல்லை, அடுத்தது கிருஷ்ணா.
இல்லையா? என்னோட கிருஷ்ணா கூட்டு வந்து விட்டு போயிட்டே இரு. ஆமா ஆமா, நீ கூட்டிட்டு வரணும்.
கிருஷ்ணா வீட்டுக்கு கூட்டுட்டு வரலனா வர முடியாது, என்ன பண்ணுவ?
முடியாதா? நான் இப்படியே உக்காந்து, நான் இங்கே உக்காந்து பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு என் கிருஷ்ணா தான் முக்கியம், எனக்கு என் கிருஷ்ணா தான் முக்கியம்.
ஏ இங்கே பாரு, ஏதாவது வண்டி கிண்டி வந்து ஏதாவது பண்ற போறாங்க. எப்பா சரி சரி, இரு இரு இரு, நீ இங்கே உட்காந்துரு. உனக்கு கிருஷ்ணா தானே வேணும், சும்மா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க நீ.
ஆமா, ஓ நீ பேசுற, நீ பேசுற, எனக்கு ஆமா ஆமா, உன் ஃப்ரெண்டு கிருஷ்ணா, என்னோட கிருஷ்ணா.
என் ஃப்ரெண்டு கிருஷ்ணா தானே வேணும். இரு, என் ஃப்ரெண்டு கிருஷ்ணா வேணும், என் ஃப்ரெண்டு கிருஷ்ணா தானே வேணும், என் ஃப்ரெண்டு கிருஷ்ணா. இப்போ போய் அழைச்சிட்டு வரேன் என் ஃப்ரெண்டு கிருஷ்ணாவை, நான் அழைச்சிட்டு வரேன். இங்கே உட்காந்துரும், இங்கே உட்காந்துரும் நீ.
நீ போய் கூட்டு.
என் ஃப்ரெண்டு கிருஷ்ணா வர வர இங்கே உட்காந்துருணும். நல்ல மானாஸ்தியா இருந்தா இங்கே உட்காந்துருணும்.
என்னோட காதல் உண்மையானது. நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீ போய் கூட்டு வா.
பாப்போம், உன் காதல் உண்மையா என் ஃப்ரெண்டு உண்மையான்னு பாத்துருவோம். இப்போ வரேன், என் ஃப்ரெண்டை கூட்டம்.
போய் கூட்டு வா போ.
இரு, பெரிய ஆளுங்கிற.